அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் அஸீஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். சதகல்லாஹுல் அஸீம். வகால நபியு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் லா தன்சிலு ரஹ்மத்து அலா கௌமின் ஃபீஹிம் காத்திஉ ரஹீமின். சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பான சகோதரர்களே, ரமதானுடைய மாதம் ஷஹ்ருல் முவாசாத், அதாவது மற்றவர்களை அனுசரிக்கும் மாதம் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அனுசரிக்கும் மாதம் என்று வரும் பொழுதே நாம் நம்முடைய குடும்பத்தார், பக்கத்து வீட்டுக்காரர்கள், அடுத்ததாக ஏழைகள், எளியவர்கள் அனைவரையும் அனுசரிக்கும் மாதம் என்று சொல்லலாம். அந்த வகையில் அனுசரிக்கப்பட வேண்டியவர்களில் குடும்ப உறவினர்கள் முக்கிய இடத்தை பெறுகின்றார்கள். ஏனெனில் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடைய அடையாளம் என குறிப்பிட்டுள்ளார்கள். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யசில் ரஹீமா. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் மன் நம்பியவர் தன்னுடைய உறவுகளை சேர்ந்து வாழட்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஹஸ்அம் கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு மனிதர் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லா, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் எது என்பதாக கேட்கின்றார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஈமானு பில்லா, அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்ளல் என்று பதில் சொல்கிறார்கள். அந்த மனிதர் திரும்ப கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் சும்மமஹ, அதற்கு பிறகு எது என்று. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலாத்துர் ரஹீம், உறவுகளை சேர்ந்து வாழ்வது என்பதாக பதில் சொன்னார்கள். அவர் திரும்ப கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் ஐயுல் அஹ்மா அமாலி அபுகலு இலல்லா, அமல்களில் எது அல்லாஹுக்கு மிக வெறுப்பானது என்று. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹ்வை இணை வைப்பது என்பதாக கூறுகின்றார்கள். அந்த மனிதர் திரும்ப கேட்கிறார், சும்மம்மா, அதுக்கு அடுத்து அல்லாஹுக்கு மிக வெறுப் வெறுப்பானது எது? சொன்னார்கள், கத்தி அத்துர் ரஹீம், உறவுகளை துண்டித்து வாழுவது. அன்பானவர்களே, உறவுகளை துண்டித்து வாழுவது என்பது அல்லாஹுக்கு மிக வெறுப்பான ஒன்றாக இருக்கிறது. அந்த உறவுகளை சேர்ந்து வாழுவது ஆயுளிலும் ரிஸ்கிலும் பரக்கத்துண்டாக காரணமாக அமையும். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சர்ரஹு அன் யுமத்த லஹு ஃபி உம்ரிஹி வயூஸஅ லஹு ஃபி ரிஸ்கிஹி வயுதுஃபஅ அன்ஹு மீதத்து சூ ஃபல்யத்தகில்லாஹ வல்யசில் ரஹிம. யார் தன்னுடைய ஆயுள் நீளமாக்கப்பட வேண்டுமென்றும், தன்னுடைய ரிஸ்கிலே அபிவிருத்தி உண்டாக வேண்டுமென்றும், தன்னுடைய மரணம் நல்ல மரணமாக வர வேண்டும், அதாவது தீய மரணத்தை விட்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவர் அல்லாஹ்வை பயந்து தன்னுடைய உறவுகளை சேர்ந்து வாழட்டும் என்பதாக கூறினார்கள். தீய மரணத்தை விட்டும் தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக உறவுகளை சேர்ந்து வாழ்வது, உறவுகளை கவனித்து கொள்வது ஒரு முக்கியமான அமலாக இருக்கிறது. அதே நேரத்திலே உறவுகளை துண்டித்து வாழ்வதனால் நிறைய பாதிப்புகள் உள்ளன. அதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார்கள், உறவுகளை துண்டித்து வாழ்பவனுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. இரண்டாவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உறவுகளை துண்டித்து வாழ்வது உலகத்திலேயே தண்டனையை கொண்டு வந்து சேர்க்கும். ஆகிரத்திலே தண்டனை இருக்கிறது, கடுமையான தண்டனை. அந்த தண்டனையோட உலகத்திலும் அவர் தண்டிக்கப்படுவார். மௌத்துக்கு பின்னால உலகத்துடைய வாழ்க்கையிலேயே தண்டிக்கப்படுவார். மூன்றாவதாக, அவருடைய குடும்பத்துக்கே அல்லாஹுடைய அருள் இருக்காது. அதாவது குடும்பம் குடும்பமே அல்லாஹுடைய அருளை விட்டும் தூரமாக்கப்படுவார்கள். சொன்னார்கள், லா தன்சிலு ரஹ்மத்து அலா கோமின் ஃபீஹிம் காத்திஉ ரஹிமின். ஒரு ஒரு சமூகத்தாரிலே ஒரு சமூகத்தாரிலே உறவுகளை துண்டித்து வாழக்கூடிய ஒரு மனிதன் இருந்தால் போதும், அந்த சமூகத்துக்கே அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய அருள் இருக்காது. ஒரு குடும்பத்தில் ஒரு மனிதன் இருந்தால் அந்த குடும்பத்துக்கே அல்லாஹுடைய அருள் இருக்க மாட்டாது என்பது இதிலிருந்து விளங்குகிறது. நான்காவதாக, அல்லாஹ் அவருடன் கடுமா கடுமையாக கோபப்படுகிறான்.
ஒரு ஹதீஸிலே வருகிறது, ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்பஉன் லா யன்துருல்லாஹு இலைஹிம், நான்கு பேர் அவர்களை அல்லாஹ் பார்க்க மாட்டான், அவர்களிலே அல்லாஹ் அவர்களிலே ஒருவராக உறவின உறவினர்களை துண்டித்து வாழ்பவரை குறிப்பிட்டார்கள். எனவே இப்படியான பாதிப்புகளை விட்டும் தன்னை தம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எனவே இந்த உறவுகளை சேர்ந்து வாழக்கூடிய நல்ல மக்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்தருள்வானாக. உறவுகளை துண்டித்து வாழ்வதை விட்டும் நம்மை பாதுகாத்தருள்வானாக. அல்லாஹு ஜலஷானஹு தாலா நம்முடைய ரமதானை கபூல் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.